Hi friends, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா IVFல மெடிசன்ஸ் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா IVF injections, tablets எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் கேஷ் ஆன் டெலிவரியுமே இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா கொரியருமே அவைலபிளாக இருக்குது. நம்மளோட சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இவங்ககிட்ட இன்ஜெக்ஷன்ஸ் வாங்கி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சாய் மெடிக்கல்ஸோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் இவங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா பிராண்ட் இன்ஜெக்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்லேயே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்ருக்காங்க. அந்த நிறைய டவுட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டாக வந்து நான் வந்து ரிப்ளை பண்ணால் ஒரு சில பேர் தான் வந்து படிப்பாங்க. இதை வீடியோஸாக பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம சப்ஸ்கிரைபர் டவுட்ஸ் வீடியோ வந்து பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ IVFல வந்து பார்த்தீங்கன்னா எக் பிக்கப் வந்து ப்ரொசீஜர் வந்து பண்ணுவாங்க. அப்புறம் எம்ப்ரியோஸை டெவலப் பண்ணி அதை ஃப்ரோசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஒரு 2 மந்த் விட்டு நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. இப்போது அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவுலேஷன் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. இப்போது நம்மளுக்கு வந்து ஆல்ரெடியே வந்து எக்கை வந்து பிக் பண்ணி அதுக்கப்புறம் அதை எம்ப்ரியோவை ஃபார்ம் பண்ணி ஃப்ரோசன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற அந்த சமயத்தில் வந்து நம்மளுக்கு HRT medicines வந்து கொடுப்பாங்க. ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குற சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்கு வளர்ந்தாலும் ஓவுலேஷன் நடக்காமல் வந்து பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க அவங்களுக்கு. ஸோ அந்த ஓவுலேஷன் நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுக்கும்போது ஓவுலேஷன் நிஜமாவே நடக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நடக்காது. ஓவுலேஷன்ஸ் வந்து நடக்காது. அதே தான் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருக்காங்க. இப்போ வந்து எக்கு வந்து எனக்கு வளருது, ஓவுலேஷன் ஆகுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு அதுக்கான கரெக்டான இன்ஜெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க, ஓவுலேஷன் நடக்காமல் இருக்கிறதுக்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னா அந்த இன்ஜெக்ஷன் மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் வந்து ஆகாது. இதுவே வந்து உங்களுக்கு எக் பிக்கப் பண்ணிவிட்டு ஒரு 2 மந்த் டைம் இருக்குது. அந்த 2 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பயுமே வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. என்ன மெடிசன்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த 21 டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த கருத்தடை மாத்திரை வந்து கொடுப்பாங்க. அதை நீங்கள் எடுக்கும் போது பீரியட் வந்து கரெக்டாக வந்துடும், பட் pregnancy வந்து ஆகாது. அதுக்காக தான் அந்த டேப்லெட்ஸ் வந்து கொடுக்குறது. ஒருவேளை சில ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த மாதிரி டேப்லெட் கொடுக்க மாட்டாங்க. எக் பிக்கப்லாம் பண்ணிவிட்டு எம்ப்ரியோலாம் வந்து ஃப்ரோசன் பண்ணி வச்சுட்டு அந்த 2 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து ரெஸ்ட்டில் இருக்க சொல்லிவிட்டு தேர்ட் மந்த் வர சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த 2 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் pregnancy க்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறதா இருந்தால் தாராளமாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அந்த 21 டேஸ் டேப்லெட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணாலுமே pregnancy வந்து ஆகாது. இப்போது எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ண போகிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெடிசன்ஸ்லாம் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு எண்டோமெட்ரியம்லாம் நல்லா வந்ததுக்கப்புறம் அந்த எம்ப்ரியோவை வந்து உங்களுக்கு யூட்ரஸில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் நம்மளுக்கு நடக்குமா அப்படின்னு ஒரு சில பேருக்கு டவுட் இருக்கும் இல்லையா? ஓவுலேஷன் வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸும் கொடுப்பாங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் கொடுத்தா உங்களுக்கு ஓவுலேஷன் வந்து நடக்காது. ஸோ இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, அந்த 2 மந்த் கேப்பில் pregnancy க்கு ட்ரை பண்ணால் pregnancy ஆகுமா, ஓவுலேஷன் நடக்குமா, அந்த 2 மந்த் கேப்பில் pregnancy ஆகிட்டா என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ்லாம் வந்து நீங்கள் வந்து கேட்டுட்ருக்கீங்க. அதுக்கு வந்து பதில் வந்து இதுதான். எக் பிக்கப் பண்ணி முடிச்சு தான் அந்த 2 மந்த் கேப் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா? அதுலேயுமே வந்து அந்த கருத்தடை மாத்திரை வந்து உங்களுக்கு 21 டேஸ் கொடுக்கும் போது நீங்கள் வந்து என்ன தான் pregnancy க்கு ட்ரை பண்ணாலும் pregnancy ஆகாது. செகண்ட் வந்து பீரியட் வந்து கரெக்டாக வந்துடும். அந்த 2 மந்த்துமே பீரியட் கரெக்டாக வந்துடும். தேர்ட் மந்த் போகும்போது டாக்டர் வந்து டே 2 பீரியட் வந்து வர சொல்வாங்க. ஸோ உங்களோட எண்டோமெட்ரியம், ஹார்மோன்ஸ் எல்லாமே டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட்டும் இருக்குது. நம்மளுக்கு அந்த கருத்தடை மாத்திரை வந்து கொடுக்குறாங்க இல்லையா அந்த 2 மந்த் கேப்பில், அந்த டைமில் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. தாராளமாக நீங்கள் வந்து இருக்கலாம், அதனால் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்ஸ் உங்களுக்கு வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க, டே 2 வாங்க உங்களுக்கு மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த டைம் நீங்கள் வந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. செகண்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ivf வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு, நேச்சுரல் pregnancy க்கு ட்ரை பண்ணுறேன், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ivf ஃபெயிலியர் ஆகி ஒரு 3 to 6 மந்த்லேயே நீங்கள் வந்து நேச்சுரல் pregnancy க்கு ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து pregnancy வந்து நிற்கும், கண்டிப்பாக நிற்கும். நீங்கள் வந்து அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுக்கணும், உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாக்கிங் பண்ணணும், யோகா பண்ணணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மாதமே எனக்கு பேபி வந்துடணும், அடுத்த மாதமே பேபி வந்துடணும் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சம் நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக பேபிக்கு ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா after IVF failure 3 to 6 மந்த்லேயே வந்து உங்களுக்கு வந்து ஹெல்த்தியான pregnancy வரத்துக்கு நிறைய நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு நீங்கள் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். நீங்கள் என்ன மாதிரிலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே நீங்கள் வந்து நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜ்ஜீஸ், கீரை இது எல்லாமே நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு ஒயிட் ரைஸை மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நேச்சுரல் pregnancy க்கு ட்ரை பண்ணும்போது ஸ்ட்ரெஸ், இந்த டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ரெடியூஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நேச்சுரல் pregnancy க்கு வந்து இன்னுமே வந்து உங்களுக்கு வந்து சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. நிறைய பேர் சொல்கிறீங்க ivf failure ஆகிடுச்சு, அதால் அதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல, என்னால் அதுலேருந்து வெளியிலே வர முடியல அப்படிலாம் சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ ivf failure ஆகிடுச்சு, நம்ம தெரிஞ்சு தான் போகிறோம் எல்லாருமே IVFக்கு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் IVFல வந்து 50 to 60% தான் சக்ஸஸ் ரேட் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதை மீறி தான் நம்ம வந்து அந்த 50 to 60% நம்மளுக்கும் வந்து சக்ஸஸ் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி தான் நம்மளும் ட்ரை பண்ணுறோம். பட் ஒரு சிலருக்கு ஆகலைன்னும் போது அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக எடுத்துக்காமல் சரி ஓகே நம்ம நேச்சுரலாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக ஆகும் அப்படின்ட்டு நீங்கள் நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நேச்சுரல் pregnancy க்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதுக்கு நம்மளோட லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும். அவுட் சைட் ஃபுட் எல்லாமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு, coffee, tea, sugar, sweet items, junks இதெல்லாமே அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணும் போது ஒரு ஹெல்த்தி ஃபுட் எடுத்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு pregnancy ஆகும். இப்போது நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறீங்க, ivf ஃபெயிலியருக்கு அப்புறம் நேச்சுரலாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி மசாஜ் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துருக்கேன். அந்த மசாஜை வந்து நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வந்து நீங்கள் pregnancy க்கு ட்ரை பண்ணும்போது pregnancy ஆகிறதுக்கு நிறைய இன்னும் சான்சஸ் இருக்குது. அந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ் வந்து நல்லா வளர்கிறதுக்கு, ஒருவேளை உங்களோட கர்ப்பப்பை ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னா அந்த ஹீட்டை கண்ட்ரோல் பண்ணும், உங்களோட கர்ப்பப்பையை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். அதே மாதிரி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு வந்து அந்த ஃபெர்டிலிட்டி மசாஜ் வந்து ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், அந்த வீடியோ பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நேச்சுரல் pregnancy க்கு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. கொஸ்டின் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அந்த capsule பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொஜெஸ்ட்ரான் capsule வந்து நம்மளுக்கு வந்து IVFல கொடுப்பாங்க இல்லையா, அந்த கேப்சூலை பற்றின கொஷின்ஸ் தான் வந்து அதிகமாக இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அக்கா அந்த டேப்லெட் வச்சதுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ரியாக வருது, அப்படி இல்லைன்னா அந்த டேப்லெட்டே வெளியில் வர மாதிரி மில்கியாக வருது, அந்த டேப்லெட்டே வெளியில் வந்துடுது, இதனால எதனா ப்ராப்ளமா அப்படின்னு கேட்குறாங்க. ivf போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்லெட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த டேப்லெட் வந்து கொடுக்கும் போது வந்து என்ன ஆகும்னா சில பேருக்கு வாட்ரியாக வரும், சில பேருக்கு வந்து அந்த மெடிசனே வெளியில் வர மாதிரி ஃபீலாக இருக்கும், சில பேருக்கு அந்த மெடிசனோட அந்த மேலே இருக்கிற அந்த கவர் வந்து வெளியில் வந்து அந்த ஸ்கின் வந்து வெளியில் வரும், பட் அவங்க மெடிசனே வெளியில் வந்துடுச்சு அப்படின்னு நினைப்பாங்க. இது வந்து ivf போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த capsule வந்து வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக வரதான் செய்யும். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து கிடையாது. சில பேருக்கு வாட்ரியாக வரும், சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிசன் மேலே இருக்க அந்த ஸ்கின் வந்து வெளியில் வந்துடும், ஆனால் மெடிசன் வந்து உள்ளதாக இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒயிட்டாக அந்த க்ரீமியாக வந்து அந்த மெடிசன்ஸ் வந்து வெளியில் வரும்போது மெடிசனே வெளியில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவீங்க. அதனால் வந்து எனக்கு வந்து சரியாக வந்து எதுவும் ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோ இல்லை எண்டோமெட்ரியமோ சரியாக வராமல் போயிடுமோன்னுலாம் பயப்படுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ivf போகிற எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மெடிசன்ஸ் அப்படி தான் வந்து வரும். அதனால பயப்படாதீங்க. நெக்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மெடிசன் வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மெடிசன் வச்சதுனால வந்து ஸ்பாட்டிங் ஆகாது. ஆஃப்டர் ஈடி வந்து ஒரு சில பேருக்கு வந்து ஸ்பாட்டிங் வந்து ஆகுது. அது வந்து இம்ப்ளான்டேஷனாக இருக்கலாம், சில சமயத்தில் வந்து அது பீரியட்ஸாகவும் இருக்கலாம். சில டைமில் ஏன் அந்த ஸ்பாட்டிங் வருது அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியாது. ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு அந்த மாதிரி ஸ்பாட்டிங் மெடிசன் வச்சதும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட வந்து சொல்லுங்கள். அவங்க என்ன அப்படின்றத ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வஜினல் capsule வந்து மிஸ் பண்ணிட்டா எதனா ப்ராப்ளமா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிட்டா எதனா ப்ராப்ளமானா, இப்போ நீங்கள் ஹெச்ஆர்டி மெடிசன் ஸ்டார்ட் பண்ணி எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க, அந்த டைமில் நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் டைம் வந்து மிஸ் பண்ணிட்டேன், எதனா ப்ராப்ளமா அப்படின்ற மாதிரி கேளுங்க. அப்போ நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட இப்போது நைட் ஒரு 9 o'clock வைக்க வேண்டிய டேப்லெட்டாக ஒரு 10 ஆகிடுச்சு, 11 ஆகிடுச்சு, லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த லேட்டான அந்த டைமுக்குள்ள எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ அந்த டேப்லெட்டை வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எப்போ டாக்டரை பார்க்க போகிறீங்களோ அப்போ டாக்டர்கிட்ட வந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க அப்படின்றத பாருங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேப்லெட் 5 month use பண்ணுமான்னு கேட்டிருக்காங்க. IVFல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் டாக்டர் வந்து இப்போது உங்களுக்கு இந்த மெடிசன்ஸ் கொடுக்குறாங்க, நீங்கள் உங்களுக்கு பாசிட்டிவ் வந்துடுச்சு அப்படின்னதுக்கப்புறம் 3 month வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த capsule வந்து கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. தேர்ட் மந்த் உங்களோட report NT scan and Down syndrome test எல்லா ரிப்போர்ட்டும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெடிசன்ஸ்லாம் ஸ்டாப் பண்ணுவாங்க. பட் ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டை வந்து 5 month வரைக்கும் கண்டினியூ பண்ணலாம், இல்லை 7 month வரைக்குமே கண்டினியூ பண்ணலாம். பேஸ்ட் ஆன் வந்து உங்கள் டாக்டர்ஸ் தான் வந்து உங்கள் ஹிஸ்ட்ரியை பார்த்து அவங்க வந்து சொல்லுவாங்க, 5 month வரைக்கும் நீங்கள் இதை கண்டினியூ பண்ணணும், 7 month வரைக்கும் நீங்கள் கண்டினியூ பண்ணணும் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க எவ்வளோ மந்த் கண்டினியூ பண்ண சொல்கிறாங்களோ அவ்வளோ மந்த் அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். பட் எல்லாருக்குமே கண்டினியூ பண்ண சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு சில பேஷண்ட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ivf டைமில் வந்து இந்த pregnancy டைமில் சர்விக்ஸ் வந்து சென்டிமீட்டர் கொஞ்சம் குறையும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேப்லெட்டை 5 month 7 month வரைக்கும் கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. இப்போது சம்டைம்ஸ் உங்களுக்கு சர்விக்ஸில் லென்த் வந்து 3.3 சென்டிமீட்டர் 3.5 சென்டிமீட்டர் இருக்குது 3 மந்த்லேயும் அப்படின்னும் போது ஒரு 5 month வரைக்கும் கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியும் வந்து சில டாக்டர்ஸ் வந்து கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. அந்த ரீசனுக்காகவும் கண்டினியூ பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்படாதீங்க. உங்களுக்கு 5 month வரைக்கும் கண்டினியூ பண்ண சொன்னால் தாராளமாக கண்டினியூ பண்ணுங்கள். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பேபிக்கு வந்து எல்லாமே சேஃப் தான்.
ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். நிறைய பேர் வந்து என்கிட்ட வந்து IVF diet chart, PCOD, PCOS, weight loss, thyroid, gestational diabetes, இதுக்கு எல்லாத்துக்குமே டயட் சார்ட் வந்து கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்கு டயட் சார்ட் வேணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வந்து டிஎம் பண்ணுங்கள். ஜஸ்ட் ₹50 உங்களுக்கு வந்து நான் டயட் சார்ட் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.